பிரதமர் மோடிக்கு சுதந்திர சதுக்கத்தில் பிரமாண்ட வரவேற்பு என்பதாக வீரகேசரி பத்திரிகையினுடைய உட்பக்க செய்தியாக இந்த செய்திகள் இடம்பெற்றிருப்பதற்கான எனவே முதலாவதாக நாங்கள் சுதந்திர சதுக்கத்தினுடைய அந்த வரவேற்பு நிகழ்விலிருந்து அவருடைய வருகை தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பை ஏற்று அரசு முறை விஜயமாக இலங்கை வந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு சுதந்திர சதுக்கத்தில் நேற்று சனிக்கிழமை பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் காலை ஒன்பது மணிக்கு நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குதிரைப்படையை முன்னிலையாக கொண்டு சுதந்திர சதுக்க வளாகத்திற்குள் அழைத்து வரப்பட்டதை தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்திய பிரதமருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனை அடுத்து இரு நாடுகளிலும் தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்ட பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு ஆரம்பமானது. இதன்போது பத்தொன்பது மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டதோடு பிரதமர் மோடி ராணுவ அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கும் அரச நிகழ்வில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னம், வெளிநாட்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி, அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மேல்மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப் ஆகியோரும் இங்கே பங்கேற்றிருந்தார்கள். அத்தோடு இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெயசங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உட்பட இரு நாடுகளிலும் பிரமுகர்கள் பலரும் இதில் பங்கேற்றார்கள். சுதந்திர சதுக்கத்தில் காலை ஒன்பது முப்பது மணியளவில் வரவேற்பு நிகழ்வுகள் நிறைவடைந்ததை அடுத்து பிரதமர் மோடி தலைமையிலான இந்திய ராஜதந்திர தூதுக்குழுவுக்கும் ஜனாதிபதி தூதுக்குழு ஜனாதிபதி அலுவலகத்தினுடைய விஜயத்தை மேற்கொண்டார்கள். அங்கு பிரதமர் மோடிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனால் வரவேற்பு அளிக்கப்பட்டதை தொடர்ந்து இருதரப்பு உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. எனவே இதன் போது இந்த இந்திய மக்களால் வழங்கப்பட்ட அந்த வரவேற்பு தொடர்பாகவும் இந்திய பிரதமர் அவர்கள் தன்னுடைய நன்றியையும் அதே போல சில விடயங்களையும் சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். அது தொடர்பான தகவல்களும் இன்று தினம் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவருடைய அந்த தங்களுடைய ரம்மியமான ஒரு வரவேற்பு வழங்கப்பட்டது என்பதாக அவர் தன்னுடைய பாணியில் இந்த விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். இன்றைய தினம் இந்திய சமூகத்தினரின் ரம்மிய வரவேற்பு மழை கூட தடையாக இருக்கவில்லை என பிரதமர் மோடி நெகிழ்ச்சி என்பதாக நேற்று தினம் இந்திய சமூகம் அவர்கள் வழங்கிய அந்த கொழும்பில் வழங்கப்பட்ட அந்த வரவேற்பை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். கொழும்பில் உள்ள இந்திய சமூகத்தினர் எனக்கு வழங்கிய ரம்மியமான வரவேற்புக்கு மழை கூட தடையாக இருக்கவில்லை. அவர்களது அன்பான அரவணைப்பு மற்றும் உற்சாகத்தில் தான் நான் மிகுந்த நெகிழ்ச்சி அடைந்ததாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை நாட்டை வந்திருந்த பிரதமருக்கு இந்திய சமூகத்தினர் ஒன்றிணைந்து அவர்களுக்கான இந்த பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அதே போல அங்குள்ள நட்சத்திர ஹோட்டலுக்கு அண்மையில் அவருக்கான வரவேற்பு வழங்கப்பட்டது. எனவே அதனை முன்னிட்டு அவர் அந்த கருத்தை முன்வைத்தார். அதற்கு பிறகு தான் நேற்று தினம் காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் ஊடாக அவருக்கு சுதந்திர சதுக்க வளாகத்தில் வைத்து இந்த வரவேற்பு நிகழ்வு, உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு இடம்பெற்றது. மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டு எனவே இந்திய பிரதமருக்கான வரவேற்பு அதே போல் அவருக்கான இராணுவ அணிவகுப்பு மரியாதை உள்ளிட்ட இடம்பெற்றது. எனவே அதன் போது அந்த அணிவகுப்பு மரியாதையும் இந்திய பிரதமர் ஏற்றுக்கொண்டார்.
இதன் போது அவருக்கு செங்கமல வரவேற்பு அளிக்கப்பட்டு அந்த இராணுவ மரியாதை அணிவகுப்பு இடம்பெற்றது. எனவே அதன் பிறகுதான் அவரை ஜனாதிபதி வரவேற்று கைகுலாமிட்டு அவர் இருவரும் கலந்துரையாடி அதன் பின்னர் மரியாதை நிகழ்வுகள் நிறைவடைந்த பின்னர் ஜனாதிபதி செயலகத்துக்கு இந்திய பிரதமர் தலைமையிலான தூதுக்குழுவினர் சென்றிருந்தார்கள். எனவே அந்த விடயங்களை அடிப்படையாக வைத்து இன்றைய தினம் அவருடைய அந்த முதலாவது பேச்சுவார்த்தையினுடைய முதல் கட்டமாக அவர் ஜனாதிபதி செயலகத்துக்கு செல்கிறார். அங்கு சென்றவுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இலங்கைக்கு உரிய உயரிய விருதான முக்கியமான விருதொன்றை அவருக்கு வழங்குகிறார். இலங்கையின் மித்ர விபூஷன் விருது அவருக்கு வழங்கப்பட்டது. எனவே அது தொடர்பான செய்திகளும் இன்றைய தினம் பத்திரிகை இடம்பெடுத்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினகரன் பத்திரிகை அதே போல வீரகேசரி பத்திரிகையுடைய செய்திகளாக இருக்கிறது. இலங்கை மித்ர விபூஷண விருது நூற்று நாற்பது கோடி இந்தியர்களுக்கும் பெருமை என மோடி புகழாரம் என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகையில் அது தொடர்பான செய்திக்கு தலைப்பிடப்படுவதை காணலாம். அதே போல வீரகேசரி பத்திரிகையும் அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இலங்கை மித்ர விபூஷண விருது தனக்கு வழங்கப்பட்டமை பெருமைக்குரிய விடயமாகும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கின்றார். இந்திய மற்றும் இலங்கைக்கு இடையிலான இருதரப்பு ஒப்பந்தங்கள் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று சனிக்கிழமை கைச்சாத்திடப்பட்டதை அடுத்து பிரதமர் மோடிக்கு இலங்கை மித்ர விபூஷண விருது வழங்கி வைக்கப்பட்டது. எனவே இந்த விருது வழங்கப்பட்டதானது இதன் போது தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்த இந்திய பிரதமர் அவர்கள், இந்த பெருமை எனக்கு மட்டுமல்ல நூற்று நாற்பது கோடி இந்தியர்களுக்கும் கிடைத்த பெருமையாகும். இது இந்திய இலங்கை மக்களுக்கு இடையிலான வரலாற்று உறவுகள் மற்றும் ஆழமான நட்புக்கு கிடைத்த மரியாதையாகும். உண்மையான அண்டை நாடாகவும் நண்பனாகவும் தமது கடமைகளை நிறைவேற்றியிருப்பது இந்தியாவுக்கு பெருமையை பெருமை அண்மையை பொருளா பொருளாதார நெருக்கடியிலான என ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையிலும் இலங்கை மக்களும் நாம் நின்றிருக்கின்றோம். எனவே எமது அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையிலும் தொலைநோக்கு பார்வையான மகாசாகர் ஆகிய இரண்டிலும் இலங்கைக்கு சிறப்பு இடம் உண்டு என்பதாக நேற்று தினம் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து இந்த உயரிய விருதை பெற்றுக்கொண்ட போது இந்திய பிரதமர் அவர்கள் தெரிவித்த கருத்தாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். இதே போல அதன் பிறகு இரு நாட்டு தலைவர்களுக்கிடையிலான விசேடமான இரு நாட்டு தலைவர்கள் அதே போல பிரதிநிதிகளிலான விசேடமான பேச்சுவார்த்தையின் பின்னர் இரு நாடுகளுக்கு இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டது. எனவே அது தொடர்பான செய்திகளும் பத்திரிகையில் வந்திருப்பதை காணலாம். எனவே சம்பூர் சூரிய மின் உற்பத்தி திட்டம் பிரதமர் மோடியில் அங்குரார்ப்பணம், பாதுகாப்பு வலுசக்தி டிஜிட்டல் சுகாதாரம் துறைசார் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்து என்பதாக அந்த செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஏழு புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டன. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பல்வேறு துறைகளில் கைச்சாத்திடப்பட்ட ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாற்றம் நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் இடம்பெற்றது. எனவே இந்திய இலங்கை உறவுகளில் ஒரு புதிய அத்தியாயத்தை குறிக்கும் வகையில் வலுசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு, சுகாதாரம் ஆகிய துறைகள் மற்றும் நன்கொடை உதவிகள் தொடர்பில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டன. அதன்படி மின்சார இறக்குமதி ஏற்றுமதிக்கான உயர் மின்னழுத்த நேரடி மின்னோட்டம், அதாவது H D V C மின்னோட்ட இடை இணைப்பை செயல்படுத்துவதற்காக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் வலுசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் கே டி எம் உதயங்க ஹேமபால மற்றும் இந்திய வெளிவிவகார செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஆகியோரால் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டது. டிஜிட்டல் பரிமாற்றத்துக்காக மக்கள் மட்டத்தில் செயற்படுத்தப்படும் வெற்றிகரமான டிஜிட்டல் தீர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் துறையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் செயலாளர் வருண வருணஸ்ரீ தனபால மற்றும் இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஆகியோரால் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டது. திருகோணமலையை வலுசக்தி மையமாக மேம்படுத்துவதில் ஒத்துழைப்புக்காக இலங்கை, இந்திய மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்யம் ஆகியவற்றுக்கிடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் வலுசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் கே டி எம் உதயங்க ஹேமபால, இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி மற்றும் இலங்கைக்கான ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் தூதுவர் காலித் நாசார் அலமேரி ஆகியோரால் மேற்கொள்ளப்பட்டது. பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தமானது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற air vice marshal S H Sampath Thuyacontha மற்றும் இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஆகியோரால் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டது. இந்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சுக்கும் இலங்கை சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சுக்கும் இடையிலான சுகாதாரம் மற்றும் மருத்துவத்துறையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சினுடைய செயலாளர் விசேட வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்க மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோரால் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டது. மருத்துவ விதிமுறைகள் ஒத்துழைப்புக்காக இந்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சின் மருத்துவ விதிமுறைகள் ஆணைக்குழுவுக்கும் இலங்கை தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபைக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் செயலாளர் விசேட வைத்தியர் அனில் ஜாசிங்க மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோரால் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டது. கிழக்கு மாகாணத்தில் பல்துறை நன்கொடை உதவிக்காக உதவிக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோரால் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு என்ற கருத்தை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் அமைந்திருக்கிறது. இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் இந்திய வெளியுறவு அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் உள்ளிட்ட இந்திய தூதுக்குழு நிகழ்வில் கலந்து கொண்டமை முக்கியமான விவகாரமாக இருப்பது நாங்கள் காணலாம். அதே போல இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்து பல்வேறு திட்டங்களும் இவருடைய விஜயத்தை அடிப்படையாக வைத்து ஆரம்பித்து வைக்கப்பட்டது. எனவே மூன்று அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து திறந்தும் வைத்த ஜனாதிபதியும் இந்திய பிரதமர் என்பதாக இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையுடைய உட்பக்க செய்திகளாக அந்த செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். தேசிய மின் கட்டமைப்பில் ஐம்பது மெகாவாட் மின்சாரத்தை இணைக்கும் சம்பூர் சூரிய மின்சக்தி திட்டத்தின் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதே போல வெப்பநிலை மற்றும் ஈரப்பதனை கட்டுப்படுத்தக்கூடிய தம்புள்ளை விவசாய களஞ்சிய கட்டிட தொகுதி மற்றும் ஐயாயிரம் மதஸ்தலங்களில் கூரைகளில் சூரிய மின்கலங்கள் நிறுவும் திட்டம் என்பன திறந்து வைக்கப்பட்டன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பின் பேரில் இந்நாட்டுக்கு அரச விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடியின் விஜயத்துடன் இணைந்து இந்திய அரசாங்கத்தின் ஆதரவு நாட்டில் செயற்படுத்தப்படும் மூன்று அபிவிருத்தி திட்டங்கள் மற்றும் திறப்பு விழா நேற்று ஆரம்பிக்க வைக்கப்பட்டன. தேசிய மின் கட்டமைப்பில் ஐம்பது மெகாவாட் மின்சாரத்தை இணைக்கும் சம்பூர் சூரிய மின் நிலையத்தின் பணிகளை ஆரம்பித்தல், வெப்பநிலை மற்றும் ஈரப்பதனை கட்டுப்படுத்தக்கூடிய தம்புளை விவசாய களஞ்சிய தொகுதி மற்றும் இந்திய அரசாங்கத்தால் நன்கொடையாக வழங்கப்பட்ட ஐயாயிரம் மதத்தலங்களின் கூரைகளின் சூரிய மின்கலங்கள் நிறுவும் திட்டம் ஆகியன இணையவழி ஊடாக நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரால் திறந்து வைக்கப்பட்டது. நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற உத்தியோகபூர்வ சந்திப்புக்கு பிறகு இரு தலைவர்களும் இதில் இணைந்து கொண்டார்கள். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்துக்கான உறுதிப்பாடு என்ற கருத்தை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் அமைந்திருக்கிறது. இந்தியாவின் என் டி பி சி லிமிடெட் மற்றும் இலங்கையின் மின்சார சபை ஆகியவற்றின் கூட்டு முயற்சியான திருகோணமலை மின்சார நிறுவனத்தால் நிர்மாணிக்கப்பட உள்ள சம்பூர் சூரிய மின் நிலையம் நீண்டகால மின் உற்பத்தி விரிவாக்க திட்டத்தின் கீழ் நிறுவப்பட உள்ள வடகிழக்கு புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி வலயத்தின் ஒரு பகுதியாகும். சம்பூர் சூரிய மின் நிலைய திட்டம் இரண்டு கட்டங்களாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. இரண்டாம் கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்துக்காக ஐநூறு ஏக்கர் பரப்பளவு நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளதோடு இதன் மூலம் ஐம்பது மெகாவாட் மின்சாரம் நாட்டின் தேசிய மின் விநியோகத்துக்கு இணைக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதே போல நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிறுவப்படும் இந்த திட்டம் வலுசக்தி பாதுகாப்பை அதிகரிக்கும் என்று நாட்டின் வலுசக்தி அமைப்பு அமைப்பை புதைப்படிவ எரிபொருளை நம்புவதற்கு பதிலாக புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியை நோக்கி மாற்றும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.